காஷ்மீர் பெயரே ஒரு அமைதியான உணர்வை தருகிறது. பனிச்சிறிய மலைகள், பசுமை நிறைந்த பள்ளத்தாக்குகள் மற்றும் காற்றில் அந்த சுறுசுறுப்பான குளிர்ச்சி. ஆனால் நிமிடமே, காஷ்மீர் என்பது குல்மார்க் மற்றும் ஸ்ரீநகர் மட்டும் என நினைத்தீர்களா? ஜம்மு மற்றும் காஷ்மீர் முழுவதும் மூச்சை இழுக்கும் இடங்கள் உள்ளன. இன்றைய வண்டர் ஃபாக்ஸ் அத்தியாயத்தில் ஜம்மு மற்றும் காஷ்மீரில் சொர்க்கத்திலிருந்து எடுத்ததாக தோன்றும் 10 சிறந்த இடங்களை நாங்கள் வெளிப்படுத்த உள்ளோம். 10 எண் பஹல்காம். பஹல்காம் அமைதியின் சொர்க்கமாக அடிக்கடி அழைக்கப்படுகிறது. நம்புங்கள், இது அந்த பெயருக்கு சரியானதாக இருக்கிறது. லிட்டர் நதியின் கரையில் மணி நேரங்களுக்கு உட்கார்ந்திருப்பது நேரம் நின்றுவிட்டது போல் உணரப்படுகிறது. இந்த பகுதி பாலிவுட் திரைப்படங்களுக்கான பிரபலமான படப்பிடிப்பு இடமாகும். மேலும் பெதாப் பள்ளத்தாக்கு பெதாப் திரைப்படத்திலிருந்துதான் பெயரடைந்தது. இது இங்குள்ள அழகுக்கு மேலும் மாயாஜாலத்தை சேர்க்கிறது. மற்றும் சாகசங்களை விரும்புபவர்களுக்கு டிரெக்கிங் மற்றும் முகாமிடலுக்கான வாய்ப்புகள் இங்கே நிரம்பியுள்ளன. பஹல்காம் உங்கள் ஆன்மாவை அமைதிக்குள் அழைக்கும் ஒரு இயற்கை இணைப்பை வழங்குகிறது. பசுமை நிலங்கள், ஓடிக்கொண்டிருக்கும் நதிகள் மற்றும் பனிக்கம்பன மலைச்சிகரங்கள், இவை அனைத்தும் ஜம்மு மற்றும் காஷ்மீரின் மிகவும் சிறப்பான இடங்களில் ஒன்றாக கூறப்படுகின்றன. 9 எண் குல்மார்க். குல்மார்க் என்றால் மலர்களின் பள்ளத்தாக்கு என்பதை குறிக்கிறது. ஆனால் நீங்கள் பனியால் மூடப்பட்ட மலை சிகரங்களை காணும் போது நீங்கள் ஒரு கனவு உலகத்தில் நுழைந்துள்ளீர்கள் போல உணர்வீர்கள். இது ஸ்ரீநகரிலிருந்து வெறும் 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது மற்றும் டாக்ஸி அல்லது பேருந்து மூலமாக எளிதாக சென்றடையலாம். இந்த இடம் குளிர்கால விளையாட்டுகளுக்காக உருவாக்கப்பட்டது. ஸ்கீயிங், ஸ்னோபோர்டிங், என்ன வேண்டுமானாலும் ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் ரசிப்பீர்கள். அந்த குல்மார்க் கொண்டோலாவா? இது உலகிலேயே மிக உயரமான கேபிள் கார்கள் ஒன்றாகும். மேலிருந்து காஷ்மீர் பள்ளத்தாக்கை காண்பது மேகங்களின் மேல் நடப்பது போல இருக்கும். எண் 8 சோன்மார்க். நகரத்தின் கோளாறுகளிலிருந்து வெளியேறி அமைதிக்கும் இயற்கை அழகிற்குள் செல்வதை கனவு காணுகிறீர்களா? அப்படியானால் சோன்மார்க் உங்களை அழைக்கிறது. ஸ்ரீநகரிலிருந்து வெறும் 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த இடம் உண்மையில் தங்கத்தின் பள்ளத்தாக்கு என்று பொருள்படும். சிந்து நதிக்கரையைச் சூழ்ந்துள்ள பனியால் மூடப்பட்ட மலைகளும் பனிமலைகளும் வாய்ப்பிளக்கும் அழகு கொண்டவை. இது சாகச விரும்பிகளுக்கான கனவு பயண இடமாகும். அமைதியான சூழலும் அலங்காரமான காட்சிகளும் சோன்மார்க்கை ஜம்மு மற்றும் காஷ்மீரில் மிகவும் மதிப்புமிக்க இடமாக்குகின்றன. நீங்கள் இங்கு வந்தவுடன் ஏன் இதை தங்கத்தின் பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படுகிறது என்பது உண்மையாகவே புரியும். இயற்கை அதன் சிறந்த நிகழ்ச்சியை காண்பிக்கிறது. இது உங்கள் நினைவில் எப்போதும் நிலைத்திருக்கும் பயணம். எண் 7 டல் ஏரி. காஷ்மீரின் அழகையும் கலாசாரத்தையும் உணர டல் ஏரி சரியான இடம். ஸ்ரீநகர் விமான நிலையத்திலிருந்து வெறும் 20 முதல் 25 நிமிடங்கள், இது நகரத்தின் இதயம். இங்கு ஹவுஸ்போட்டில் தங்குவது ஒரு உண்மையிலேயே சிறப்பான அனுபவமாகும். காலை பொழுதில் முதல் வெயில் நீரின் மேல் பிரகாசிக்கும் போது ஏரி ஒரு மாயாஜாலமாக மாறுகிறது. பறவைகள் பாடுவதும் சூழ்ந்துள்ள குளிரான காற்றும் இருக்கையில் அது ஒரு கனவு போல் தெரிகிறது. டால் ஏரி என்பது இயற்கை, கலாசாரம் மற்றும் அமைதியின் அபூர்வ கலவையாகும். நீங்கள் இங்கு வந்தவுடன் காஷ்மீரின் மாயாஜால உலகின் ஒரு பகுதியாகவே உணருவீர்கள். இதை நீங்கள் வாழ்நாளெல்லாம் நினைவில் வைக்கப் போகிறீர்கள். ஆறாவது எண் லடாக். லடாக்கிற்கு அதன் சொந்தமான ஒரு வசீகரம் உள்ளது. சிலர் இதனை சிறிய திபெத் என்றும் அழைப்பர். நீங்கள் அங்கே செல்ல ஸ்ரீநகர் அல்லது மணாலிலிருந்து சாலை பயணம் செய்யலாம். பாங்காங் ஏரி மற்றும் நுப்ரா பள்ளத்தாக்கு உண்மையில் மாயமானவை. மடாலயங்களின் தனித்துவமான பண்பாடு மற்றும் அமைதி ஒரு மாறுபட்ட அனுபவத்தை வழங்குகின்றன. வண்ணமயமான கொடிகள் பறக்கும்போது மற்றும் சுத்தமாக அமைதியான சூழலில் இது வேறு ஒரு உலகத்திற்கு சென்றுள்ள உணர்வை தருகிறது. தெளிவான இரவுகளும் மாசு இல்லாத வானமும் லடாக்கை விண்மீன் பார்வைக்கு சிறந்த இடமாக்குகின்றன. மற்றும் உள்ளூர் சுவைகளை தவறவிடாதீர்கள். துப்பா, மோமோஸ் மற்றும் வெண்ணெய் டீ அவசியமாக சுவையுங்கள். லடாக் என்பது இயற்கை மற்றும் ஆன்மீகமும் சிறந்த முறையில் ஒன்றிணையும் இடமாகும். இந்த மலைகளில் சில நாட்கள் கழித்தால் உங்கள் ஆன்மாவை புதுப்பிக்கும் மற்றும் நீங்கள் என்றும் நினைவில் வைக்கக்கூடிய நினைவுகளை தரும். ஐந்தாவது எண் குப்வாரா. நீங்கள் குழப்பத்தை விட அமைதியை விரும்புவோர் மற்றும் இயற்கையின் அடியில் சுகமாக இருக்க விரும்புவோர் என்றால் இந்த இடம் உங்களுக்கே. பச்சை மரங்கள், அமைதியான பள்ளத்தாக்குகள் மற்றும் அமைதியான சூழல் இதை ஒரு சிறந்த விடுமுறை இடமாக்குகிறது. குப்வாரா ஸ்ரீநகரில் இருந்து சுமார் 90 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. காஷ்மீரின் உண்மையான ஆன்மாவைக் காண குப்வாரா செல்ல வேண்டும். மக்கள் இதனை சொர்க்க வாசல் என்றும் அழைக்கின்றனர். இங்குள்ள பச்சை காடுகள், அமைதியான ஏரிகள் மற்றும் பனிமுகம் அடைந்த சிகரங்கள் உங்களை கவர்ந்து கவர்ந்துவிடும். குப்வாரா காஷ்மீரின் மறைக்கப்பட்ட பொக்கிஷம். அங்கு அழகு உங்கள் இதயத்தை உண்மையிலேயே பிடிக்கும். இங்கே சூழல் எப்போதும் உன்னோடு இருக்கும் விதமாகும். குப்வாரா பள்ளத்தாக்கில் தொலைந்து போகுவது இயற்கையின் அதே போன்றது. நான்காவது எண் டோடா. டோடா ஜம்மு மற்றும் காஷ்மீரில் உள்ள ஒரு கவர்ச்சியான மற்றும் அமைதியான நகரம். இதனை ஹிமாலயத்தின் ரத்தினம் என்று அழைக்கிறார்கள். இது ஜம்முவிலிருந்து சுமார் 175 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நீங்கள் சாகசத்தில் ஆர்வமுள்ளவர்கள் என்றால் டோடா உங்கள் இடம். செனாப் நதியில் ராஃப்டிங் உங்கள் பயண அனுபவத்தை உண்மையாக அதிகரிக்கும். இந்த இடம் இறுதி கலவையாகும். அற்புதமான இயற்கை, ஆன்மீக இடங்கள் மற்றும் சுவாரஸ்யமான செயல்கள். அது அமைதியான, மாசு இல்லாத சூழல் அதை சிறந்த விடுமுறை இலக்காக மாற்றுகிறது. டோடா காஷ்மீரில் இயற்கை மற்றும் சாகசம் பரிபூரணமாக இணையும் இடங்களில் ஒன்றாகும். நீங்கள் எந்த வகை பயணியாக இருந்தாலும் இங்கு நீங்கள் சிறப்பு ஒன்றை கண்டுபிடிப்பீர்கள். டோடாவுக்கு ஒரு பயணம் உங்கள் இதயம் எளிதாக விடாது. மூன்றாவது எண் யூஸ்மார்க். இந்த இடம் உங்கள் அன்புடையர்களுடன் அமைதியான பிக்னிக்கிற்காக சிறந்தது. அது அழகான இயற்கை காட்சிகளும் அமைதியான சூழலும் உங்களை மீண்டும் மீண்டும் அழைக்கும். யூஸ்மார்க் ஸ்ரீநகரை சேர்ந்த இடம் 50 கிலோமீட்டர் மட்டுமே தொலைவில் உள்ளது. காலை சூரியன் பள்ளத்தாக்கை தாக்கும் போது மற்றும் காற்று நாற்றமற்றதாயிருக்கும் போது எல்லாமே பொன்னாக மாறும். காஷ்மீர் தேநீர் ஒரு கப் அனுபவித்து உள்ளூர் பராத்தாவை முயற்சிக்கவும். யூஸ்மார்க் அனுபவம் மறைந்த சொர்க்கத்தை கண்டுபிடிப்பது போல் தோன்றுகிறது. அது அழகும் அமைதியும் கொண்டதால் அது எளிதில் ஜம்மு மற்றும் காஷ்மீரில் மிகவும் சிறப்பு வாய்ந்த இடங்களில் ஒன்றாகும். ஒவ்வொரு இயற்கை காதலரும் இந்த இடத்தை தங்களுடைய பட்டியலில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஸ்ரீநகரை சேர்ந்த சற்றே ஓட்டுநர் தூரத்தில் யூஸ்மார்க் இயற்கை காதலர்களுக்கு ஒரு கனவு போன்றது. இங்கே உள்ள தடங்கள் மற்றும் குதிரை சவாரிகள் உங்களை மீண்டும் மீண்டும் அழைக்கும். இரண்டாவது எண் அரு பள்ளத்தாக்கு. இந்த பள்ளத்தாக்கு டிரெக்கிங் மற்றும் சாகச காதலர்களுக்கான ஒரு நிஜமான கனவாகும். ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாவட்டமான அனந்தநாகில் அமைந்துள்ள அரு பள்ளத்தாக்கு அதன் அற்புதமான இயற்கை அழகுக்கும் அமைதியான சுற்றுப்புறத்திற்கும் பிரசித்தி பெற்றது. பாஹல்காமில் இருந்து வெறும் 12 கிலோமீட்டர் தொலைவில் இது ஒவ்வொரு அர்த்தத்திலும் இயற்கை காதலர்களுக்கான சொர்க்கம். அரு பள்ளத்தாக்கின் அமைதியான மற்றும் பசுமையான சுற்றுப்புறங்கள் உங்கள் ஆன்மாவை சத்துணர்வாக்குகிறது. அது பிக்னிக் ஆனாலும் குடும்ப பயணம் ஆனாலும் இந்த இடம் சிறந்ததாகும். அரு பள்ளத்தாக்கு ஜம்மு மற்றும் காஷ்மீரில் மிகவும் அழகான மற்றும் அமைதியான இடங்களில் ஒன்றாகும். அது இயற்கை அழகு, சாகச உணர்வு மற்றும் அமைதியான சுற்றுப்புறங்கள் உங்களை முழுமையாக ஈர்க்கும். எந்த இயற்கை காதலருக்காகவும் இங்கு ஒரு பயணம் உண்மையில் மறக்க முடியாததாக இருக்கும். ஒரு எண் வுலர் ஏரி. வுலர் ஏரி ஆசியாவில் மிகப்பெரிய உப்பு இல்லாத நீர் ஏரி மற்றும் ஜம்மு காஷ்மீரின் மிக அற்புதமான இயற்கை அதிசயங்களில் ஒன்றாகும். ஜம்மு மற்றும் காஷ்மீரின் புட்காம் மாவட்டத்தில் மறைக்கப்பட்டு உள்ள இது உயரமான மலைகளாலும் முடிவில்லா பசுமையாலும் சூழப்பட்டுள்ளதா. ஸ்ரீநகரில் இருந்து 60 கிலோமீட்டர் மட்டுமே தூரத்தில் உள்ள உலரின் அமைதியான நீர் ஒற்றை அனுபவத்தை உருவாக்குகிறது. நீங்கள் அதை பார்த்தபோது இயற்கை இந்த இடத்தை உண்மையாகவே சிறப்பாக உருவாக்க முழுமையாக உழைத்துவிட்டது என்று நீங்கள் உணர்வீர்கள். ஏரியின் அருகிலுள்ள மென்மையான அலைகள் மற்றும் சுற்றிலும் பரவி உள்ள பசுமை ஆழ்ந்த அமைதியை வழங்குகின்றன. இது ஜம்மு மற்றும் காஷ்மீரில் மிகச்சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட இரகசியங்களில் ஒன்றாகும். இங்கு பயணம் செய்வது இயற்கையின் மிகவும் மதிப்புமிக்க பரிசான அமைதி மற்றும் அழகை பெறுவது போல் இருக்கும். அதிர்ச்சி அளிக்கும் காட்சிகளும் ஓய்வான சூழலும் இதை உங்கள் பயண பட்டியலில் சேர்க்க வேண்டும்.
ஜம்மு மற்றும் காஷ்மீரில் உள்ள இந்த 10 இடங்கள் சொர்க்கம் போன்றவை. நீங்கள் பயணத்தை திட்டமிட்டிருந்தால் அவற்றை தவறவிடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வீடியோவை ரசித்திருந்தால் ஒரு கருத்தை விடுங்கள். உங்கள் எண்ணங்களை கேட்க நாங்கள் ஆசைப்படுகிறோம். நீங்கள் இதை விரும்பினால் லைக் பொத்தானை அழுத்த மறக்காதீர்கள். நீங்கள் சந்தாவை பெறலாம் மற்றும் பார் ஐகானை தட்டலாம். அதனால் எதிர்கால வீடியோக்களை இழக்க மாட்டீர்கள். எங்கள் சேனலில் உள்ள மற்ற வீடியோக்களையும் பார்க்கவும். பார்த்ததற்கு மிகவும் நன்றி.